திமுக ஆட்சிக்கு தமிழக மக்கள் பலமுறை வாய்ப்பளித்தும் பயன் தராத திமுகவை வரும் தேர்தலில் மக்கள் புறக்கணிக்க தயாராகிவிட்டார்கள். அன்புமணி ராமதாஸ் பரபரப்பு பேச்சு. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள துரைசாமிபுரத்தில் பட்டாசு தொழிலில் ஈடுபடும் பட்டாசு தொழிலாளர்களை நேரில் சந்தித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
இந்த பொழப்ப நம்ம ரவும் பகலும் உழைக்கிறோம், ஆனால் நம்ம முன்னேறி இருக்கோமானா இல்லை. என் புள்ள நல்லா படிச்சிருக்கானா இல்லை. இப்போ இந்த தொழில் சார்ந்த பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க, கெமிக்கலுக்குள்ளே நிற்கிறோம். எனக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருது, அதுக்கு எனக்கு பாதுகாப்பு தரதுக்கு என்ன செய்யணும், இது நம்ம தலைவர்கிட்ட நம்ம பேசினோம்னா.
பட்டாசு தொழிலாளர்களை சந்தித்தேன். அவருடைய குறைகளை கேட்டு அதை கண்டறிந்து இதற்கு தீர்வுகள் வேண்டுமென மக்களுடைய கோரிக்கை. பட்டாசு தொழிற்சாலை என்பது சிவகாசிக்கு பெயர் போனது. இந்தியாவிலே தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பட்டாசு சிவகாசியிலே இந்த பகுதியிலே இந்த மாவட்டத்தில் தான் தயார் செய்யப்படுகிறது. ஆனால் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதத்திலே ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். மாசு கட்டுப்பாட்டுக்கு பசுமை பட்டாசை இனி வரும் காலத்திலே பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பு. இன்று வரை பசுமை பட்டாசு என்றால் என்னவென்று யாருக்குமே தெரியாது. அரசு அதிகாரிகளுக்கும் அவங்களுக்கும் தெரியல, நிபுணர்களுக்கும் தெரியல, விஞ்ஞானிகளுக்கும் தெரியல. கிரீன் கிராக்கர்ஸ்னா என்னன்னு தெரியாது, பசுமை பட்டாசுன்னா என்னன்னு தெரியல. யார் யாரோ எப்படியோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, முடியல. இப்போ இருக்கிற பட்டாசு வந்து பேரியம் நைட்ரேட் பயன்படுத்தி தான் காலங்காலமாக நூறு ஆண்டுகளாக இங்கே தயார் செய்கின்ற பட்டாசுகள். ஆனால் இதெல்லாம் இப்போ நைட்ரோ செல்லுலோஸு அப்படிலாம் ஏதோ மாட்டிக்கிட்டு ப ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, அது ஃபெயிலியர் எல்லாமே. இதில் வந்து மத்திய அரசு உச்சநீதிமன்றத்திற்கு மீண்டும் செல்ல வேண்டும், சென்று இந்த வழக்கை எடுத்து நடத்த வேண்டும், ஒரு தீர்வு, சுமூகமான ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டும். அதாவது பட்டாசு என்பது நம்முடைய நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரத்தில் கலந்திருப்பது. நம்ம எல்லாம் இப்போ தீபாவளிக்கு மட்டும் கிடையாது, இப்போ கார்த்திகை மாதம் இல்லை நமக்கு.